வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதற்கு முன் தீவிரவாதத்தை வளர்த்து வரும் பாகிஸ்தானின் செயல்பாடுகள் இந்தியாவிற்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிற நிலையில தற்பொழுது ஆயுத தாக்குதலை தொடர்ந்து இருக்கக்கூடிய நிலையில அதை முறியடித்து போராடும் நம்முடைய முப்படைகளையும் போற்றி வணங்கி மகிழ்வதோடு பாகிஸ்தான் மீது கடும் போர் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில அதை வெற்றி பாதையில் கொண்டு செல்லக்கூடிய நம்முடைய முப்படைகளையும் மிகப்பெரிய சல்யூட் அடித்து பாராட்டி வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அறிக்கைக்குள் போவோம். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது தலைப்புச் செய்தியாக படிப்படியாக அதிக அதிகரிக்க போகிறது கோடை மழை. நீண்டகால வானிலை அறிக்கையின்படி கோடை வெப்பம், அனல் வெப்பம் எதுவும் இருக்காது. கடந்த ஆண்டு போல் வெப்பம் இருக்காது. வெப்பம் சாதாரணமாக நூத்தி ரெண்டு நூத்தி நான்கு டிகிரிக்குள் ஒரு சில இடங்கள் போகும். பெரும்பாலும் நூறு டிகிரியை ஒட்டும் என்று ஒட்டி இருக்கும் என்று சொல்லி இருக்கக்கூடிய நிலையில அதை ஒட்டியே போய்கொண்டிருக்கிறது. மழை பொழிவும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இதுல பனிரெண்டாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மேலும் தீவிரமடைந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிரமடைந்து பதினைந்திலிருந்து மழைக்காலம் போலவே மாறப்போகிறது நம்முடைய தென் மாநிலங்கள். கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா என்று ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு மழைப்பொழிவை, கோடையை மிகவும் குளிரளிக்க போ அதாவது குளிர்விக்க போகிற அமைப்பை ஏற்படுத்த போகிறது வானிலை என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் வானிலை அறிக்கையை விரிவாக பார்ப்போம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மதியத்தில் தஞ்சாவூர் தலைநகர் பகுதிகளுக்கு வடக்கே தொடங்கிய மழை திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், கொரடாச்சேரி, அம்மாப்பேட்டை போன்ற பகுதிகள் வரைக்கும், கும்பகோணம் வரைக்கும் மழைப்பிடிப்பை கொடுத்தது. அதற்கு பிறகு ஆங்காங்கே மழை. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் மழை, வளத்தி பல்வேறு இடங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி மழை, திருப்பத்தூர் மாவட்டம் கேதண்டப்பட்டி, நாட்ராம்பள்ளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு. வாணியம்பாடி, வடபுதுப்பட்டு இதெல்லாம் ஆலங்காயம் இதெல்லாம் கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு. அதே போல திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்திலையும் மழை. தேனி மாவட்டம் சோத்துப்பாறை மழை. நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் எஸ்டேட், குந்தா பிரிட்ஜ் மழைப்பொழிவு. சேலம் மாவட்டம் சங்கரிதுர்க், ஏற்காடு, சேலம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மூன்று சென்டிமீட்டர் மழை. கலவை பிடபிள்யூடி இரண்டு சென்டிமீட்டர். வாலாஜா மற்றும் பாலாறு அணைக்கட்டு, ராணிப்பேட்டை மற்றும் அம்மூர், காவேரிப்பாக்கம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆலங்குடியில் மழை பொழிந்திருக்கிறது பதினாலு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக மலையூர், கரம்பக்குடி, தூரல் நனைக்கும் மழை தான் கரம்பக்குடி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் புது வேட்டாக்குடி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் நல்ல மழை. திருச்செங்கோடு, நாமக்கல் கலெக்டரேட் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பார் அணை, தாலுகா ஆபீஸ் ஊத்தங்கரை இதெல்லாம் கேஆர்பி அணை மழை. கரூர் மாவட்டம் கடவூர் இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பழவிடுதி மழை இரண்டு சென்டிமீட்டர். கரூர்லையும் மாயனூர்லையும் லேசான மழை. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் தாளவாடி பனிரெண்டு மில்லிமீட்டர். சத்தியமங்கலம், பவானி, அம்மாப்பேட்டை, கொடுவேரி, பெருந்துறை, சென்னிமலை இதெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் அரூர் மழை. இப்படி நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. ஆனால் நேற்றைய மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரம் குறைவு தான், ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் தான் பெய்திருக்கிறது. நேற்று முன்தினம் பதினோரு சென்டிமீட்டர் வரை பெய்தது. ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே ஐம்பது இடங்களுக்கு மேல் மழை இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. உங்கள் ஊருக்கு எப்பொழுது மழை என்பதை நன்றா கேட்டு பயன்பெறுங்க. பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் வங்கக்கடலோரம் தான், வங்கக்கடலோரமும் அதாவது ஆந்திர எல்லையோரம் மற்றும் உள் மாவட்டங்கள் வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு மழை பொழிவு கிடைக்கும் பன்னெண்டாம் தேதி வரைக்கும். இன்றைக்கு தேதி ஒன்பது. ஆக ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த நான்கு நாட்களுக்கும் பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் குறைவாக இருக்கும், இருக்கும் குறைவாக இருக்கும். உள்ளேயும் வங்கக்கடலோரமும் ஆந்திர எல்லையோரமும் கர்நாடக எல்லையோரமும் கொஞ்சம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். கேரள எல்லையோரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். காரணம் என்னன்னா கேரள எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய காற்று தான் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து இங்கே வங்கக்கடலோரம் வந்து குவிக்கிறது. வங்கக்கடலோர காற்று மேற்கு நோக்கி பயணிப்பது, மேற்கே கொண்டு போய் குவிப்பதில் கொஞ்சம் வேகம் குறைவா இருக்கு. அது இல்லாம வடமேற்கு காற்று காற்றும் வடகடலோரம் மற்றும் ஆந்திர எல்லையோரத்தை நோக்கி பயணிக்குது. வடமேற்கு காற்று கர்நாடகாவோட மைசூரு, பெங்களூரு மற்றும் அதனை ஒட்டியுள்ள கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டத்தை நோக்கி குறைவாகத்தான் வருகிறது. வலுவாக திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தை நோக்கியும் வடகடலோரத்தை நோக்கியும் டெல்டா மாவட்டங்களை நோக்கியும் வர வருகை தர இருக்கிறது. காரணத்தினால உள் மாவட்டங்கள்லையும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கும் மதியம் வந்தா மழை வந்துடும். நல்லா யோசிச்சு பாருங்க. நேற்றைக்கு மதியம் தஞ்சாவூர் எப்படி இருந்தது? கோடை காலம் போல் இருந்ததா? மழை காலம் போல் இருந்தது நேற்றைக்கு மதிய மாலை எல்லாம். ஆகவே இப்படி டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைக்கு மழை மதியம் இருக்கும். ஆனால் மதியம் கொடுக்கும் மழையை விட அப்படியே லேசாக பெய்து அப்படியே செயலிழந்து போயிடும். வடமேற்கு வெப்ப நீராவி காற்று நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நாளை அதிகாலை பன்னிரெண்டு மணிக்கு மேல், நாளை நான்கு மணி ஐந்து மணி நாளை அதிகாலை காலைக்குள் திருவள்ளூரிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் நாளை அதிகாலை. அதாவது சனிக்கிழமை அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை அதிகாலை பத்தாம் தேதி. பதினோராம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் கொடுக்கும். பன்னெண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருந்தே மழைப்பொழிவை தொடக்கும். ஏன்னா வடமேற்கு வெப்ப நீராவி நீ ஈரோடு, நீலகிரி மாவட்டம் வழியாக கேரளாவோட வயநாடு, குடகு வழியாக, குடகு வயநாடு வழியாக கேரளாவுக்குள் நுழைஞ்சு கேரளாவிலிருந்தே வெப்பத்தை வெப்பத்தில் மழைப்பொழிவை தொடக்கி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவை உண்டு பண்ணி அப்படியே உள் மாவட்டங்கள் வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல பன்னெண்டு தொடக்கம் தான், பன்னெண்டே கொட்டிடாது, தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. பன்னெண்டே கொட்டிடாது. உங்களுக்கு மாத இறுதி பதினைந்து நாள் ஒரு மழைக்காலம் போலவே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய், ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை, ஒட்டுமொத்த அணைகள் நீர்பிடிப்பு பகுதி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு குடகு பகுதி மற்றும் கர்நாடக அணைக்கும் மேட்டூருக்கும் இடைப்பட்ட கர்நாடக பகுதி, ஒகேனக்கல் மற்றும் மைசூரு போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய இறுதி மே இறுதி பதினைஞ்சு நாள் கொடுக்க போகுது. அது மட்டுமல்ல, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையுமே பாலாருக்கும் தண்ணீரை கொடுக்கும் வகையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது கோடை மழை. அதே போல திருப்பதி, சித்தூர், குப்பம் மற்றும் கோலாறு, தங்கவேல் கர்நாடக பகுதி, கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கு மேற்கு காற்றும் வடமேற்கு காற்றும் தமிழ்நாட்டிலே வந்து குவிய கிழக்கு காற்றும் ஓரளவு தேக்க நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுத்து பிறகு மெல்ல அன்றைக்கு அன்றைய மழைப்பொழிவு விலகும். இருந்தாலும் பெரும்பாலான மணி நேரங்கள் மழை நேரமாக இருக்குங்க மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில்.
ஏதோ தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே மழை இருக்கும். மாதம் இறுதி நாட்கள் போக போக அப்படியே மழையோட பரப்பு அதிகரிக்கும். பதினஞ்சு பன்னெண்டு தொடங்குது, பதினெண்டை விட பதிமூணு கொஞ்சம் கூடும், பதிமூணோட பதினாலு கூடும், பதினஞ்சு பதினாறுன்னு படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் கூடும், பரப்பிலும் கூடும், பொழியும் நேரமும் அதிகரிக்கும். பரவலாகும் பொழுது சாரல் மழையாகவும் பல நாட்கள் இருக்கும். இப்படியே இருக்கும். என்ன சார் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மட்டுமா வங்கக்கடலோரம் இல்லையா? உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடங்கி உள் மாவட்டங்கள் பொழிந்து வங்கக்கடலோரமும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில முதலிடத்தை பிடிக்கும் இடம் கர்நாடக கேரள எல்லையோரம், அடுத்த இடம் ஆந்திர எல்லையோரம், அடுத்த இடம் அனைத்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள். அடுத்த இடம்தான் டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும். குறைவான மழைப்பொழிவு கொடுத்தாலும் கோடை போல் இருக்காது, நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறேன் என்கின்ற ஒரு தகவலை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நம்ம இது ஏற்கனவே சொன்னது தாங்க. போன வருஷம் ஈரோட்டில் இதே நாளிலே நூத்தி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட். இன்றைக்கு எவ்வளவு? நூறு டிகிரியை ஒட்டித்தான் இருக்கு. இரவுல குளிர், இரவில் குளிர் பத்தொன்பது பதினெட்டு டிகிரி பதிவாகிறது. பகலிலே கடும் வெப்பமாக இருந்தது கடந்த ஆண்டான இந்த ஆண்டு முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது டிகிரி. இதெல்லாம் இது கோடை உள்ள வெப்பமே கிடையாது. மே மாத வெப்பம் அக்னி நட்சத்திர காலமே போலவே இல்லை. புழுக்கமும் வியர்வையும் கூடுதலாக இருந்தாலும் அனல் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புழுக்கமும் வியர்வையும் விலகப் போகிறது. பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் பதினைந்தாம் தேதியிலிருந்து முற்றிலுமாக குளிரப் போகிறது. குளிர்ந்தாலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொடுக்கும். தமிழ்நாடு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்று வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் பொழுது தமிழ்நாடு ஊடாக வந்து வங்கக்கடலில் இறங்கி அந்தமான் கடற்பகுதி நோக்கி பயணிக்கும் என்பதனால குளிர்விக்கும் அமைப்பும் வெப்ப நீராவியும் குவிந்து மழை பொழிவை அதிகரிக்கப் போகிறது. இது ஒரு வித்தியாசமான வானிலையாக, ஒரு வியப்பூட்டும் வானிலையாக, ஒரு இது கோடையா மழைக்காலமா, கோடை அக்னி நட்சத்திரமா அல்லது மழைக்காலமா என்று அமைமலையில முற்றிலுமாக தலைகீழ் மாற்றம் மே பதினைந்து தேதிகள் பதினைந்து இறுதி பதினைந்து நாட்கள் இருக்க போகிறது. சரியாக அறிவித்தபடி முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. நாம தான் முன்கூட்டியே சொன்னோம், ஜனவரி மாதத்திலிருந்து சொல்லிட்டே இருக்கோம். முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி கேரளாவில் தென்மேற்கு பருவமழை, ஜூன் ஜூலை சராசரி கூடுதல் மழை, இலங்கைக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்யுங்கள். இதுவரை மழை பெய்யாத இடங்கள் தயவு செய்து பொழியும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருங்கள். மாறப்போகிறது வானிலையில். அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடையை முடித்திடுங்கள் முடித்திடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.